வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. சரஸ்வதி நமசுபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பவத்வே சதா. இன்று நாள் சனிக்கிழமை, சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 30வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று டிசம்பர் மாதம் 16வது நாள் 2023. இன்றைய நாளில், அதாவது காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை ராகு காலம், பின்பு மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை யமகண்டம். இன்று காலை 7:45 முதல் 8:45 வரை நல்ல நேரம். பின்பு மாலை 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம். இன்று யாருக்கு சந்திராசிரமம் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்று உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. மேஷ ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கன்னியில் கேதுவும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கின்றார்கள். துலாமில் சுக்கிர பகவானும், அதாவது விருச்சிகத்தில் புதன், செவ்வாய் மற்றும் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். சந்திரன் இன்று அதாவது உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி வளமுடன் இருக்கின்றார்கள். இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். பொதுவாகவே நீங்கள் எப்பொழுதுமே கொஞ்சம் அந்த விவேகத்தை விட வேகத்தை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு நபர். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவும் அமைதியாகவும் விவேகத்துடன் நடந்து கொண்டால் உங்களை வெல்ல யாராலும் முடியாது. அதே மாதிரி பார்ப்பதற்கு கரடுமுரடாக தெரிந்தாலும் உண்மையில் நீங்கள் குழந்தை மனம் உள்ளவர்களே. செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒரு விபரீத ராஜயோகம் போன்று புதையல் யோகமோ அல்லது திடீர் அதிர்ஷ்டமோ திடீர் வாய்ப்புகளோ ஈன்று வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. அதே மாதிரி சந்திரனின் நிலையும் ரொம்ப அருமையாக உள்ளது. அது தொழில் நிமித்தமான அனைத்து காரியங்களும் தங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. உடல்நலம் மேம்படும், அதை வீட்டில் ஒற்றுமை கூடும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவரும் அருமையாகவே உள்ளார். இன்று சந்திரனுடைய நிலை வேற லெவல் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து சேரும். மற்றும் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய அதாவது அப்பா வழியும் சரி அம்மா வழியும் சரி உறவினர்கள் மற்றும் சொல்லுவா வாழையடி வாழையாக இருக்கக்கூடிய உங்களுடைய பூர்வீக நபர்கள் என்று சொல்லக்கூடிய உறவினர்கள் இவங்க எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலையில் இருக்காங்க. ஸோ இதன் காரணமாக பிரிந்திருந்த குடும்பத்தினர் நிச்சயமாக சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தில் உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் ஆட்சியுடன் இருப்பதால் தம்பதிகளிடையே நல்ல ஒரு ஒற்றுமை கூடும். இன்று நீங்கள் நினைத்த சில காரியங்களை நீங்கள் நிச்சயமாக நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுனராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் ரொம்ப அருமையாகவே உள்ளார். இதன் காரணமாக நிச்சயமாக இந்த வேலைக்கு போபவர்களுக்கெல்லாம் ஒரு சுபிட்சகரமான ஒரு தினம் என்று சொல்லலாம். இதன் காரணமாக உங்களுடைய வேலைகளை வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் நீங்கள் வேலையை முடித்து காட்டுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இல்லாட்டினாலும் அந்த இடத்தில் வேலைகளை செய்வதற்குண்டான விஷயத்தை நீங்கள் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு திட்டமிட்டு வரக்கூடிய ஒரு நபர் என்று சொல்லலாம். அட்மினிஸ்ட்ரேஷன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நிர்வாகத்திறன் மிக அருமையாகவே இருக்குங்க. உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதாவது குரு பகவானும் மிக அருமையாகவே உள்ளதால் நிச்சயமாக பண வரவுக்கு பஞ்சமில்லை என்றும் சொல்லலாம். உங்களுடைய திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு அதாவது இன்று ஏற்ற நாளாக உள்ளதுங்க. அது மாதிரி இந்த சுபகாரிய பேச்சுவார்த்தைகளும் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தில் இறைவனை தியானிப்பது மிக உத்தமம். குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மற்ற நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுடைய காரியங்களை ஆரம்பிக்கலாம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் சம சப்தமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் தம்பதிகளிடையே நல்ல ஒரு ஒற்றுமையும் அந்யோன்யமும் கூடும். இருவரும் நல்ல ஒரு புரிதலை உள்ளாவார்கள் என்று சொல்லலாம். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சியுடன் இருப்பது மிக விசேஷம் என்பதால் நிச்சயமாக தாங்கள் நினைத்த சில காரியங்கள் உங்களுக்கு நிறைவேறும். உங்களுடைய களத்திர ஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்று சந்திரன் பயணிப்பதால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் உங்களுக்கு பலிதம் தரும். விசா கிடைப்பவர்களுக்கு நிச்சயமாக விசா கிடைக்குங்க. அதுக்குண்டான முயற்சிகளை எடுத்தீர்கள் என்றால் அந்த ஆவணங்கள் உங்களுக்கு சரியாகி உங்களுக்கு சாதகமாக அமைந்து வெளிநாடு செல்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலர் அங்கேயே சென்று பயணம் செய்யணும் அல்லது அங்கேயே இருக்கணும், அங்கேயே வந்து தொழில் நடத்தணும் என்று நினைக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கும் இன்று ஏற்ற நாளாக உள்ளது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் அவரும் மிக அருமையாகவே இருக்கின்றார். அதாவது சுகஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் சற்று கவனம் தேவை. ஒரு சிலருக்கு கண் டெஸ்ட் எடுக்கிறது அல்லது கண் பார்வை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்புகள் ஏற்படலாம். ஸோ இது மருத்துவரை உடனடியாக அணுகுவதும் மிக நல்லது. இன்றைய தினத்தில் அதாவது வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் அதாவது அனாவசியமாக பணத்தை கொடுத்துவிட்டு பின்பு வருந்துவதை தவிர்க்கலாம். இன்றைய நாளில் உங்களுடைய பயணங்கள் அதாவது ஆன்மீக பயணங்கள் மிகவும் சிறக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றாருங்க. இதன் காரணமாக என்ன மாதிரியான பலன்களை கிட்டும் அப்படின்னு பார்க்குறச்ச ரொம்ப அதாவது உங்களுடைய சகோதர சகோதர வழிகளில் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் உண்டாகும். அதாவது உறவு பலக்கக்கூடிய ஒரு தினமாகவும் உள்ளது. இன்று அவர்கள் நீங்கள் கேட்காமலேயே வந்து தானாகவே முன் வந்து உதவி செய்வார்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றிருப்பதால் நிச்சயமாக வரவேண்டிய பணம் வந்து சேரும். அதே மாதிரி பண வரவுகளில் எந்த ஒரு குறையும் இருக்காது. உங்களுடைய உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் நல்லதொரு விஷயங்கள் உங்களுக்கு நிகழும். அதாவது ஒரு சிலருக்கு வந்து பதவி உயர்வோ அது புதிய பொறுப்புகள் கிடைப்பதோ இவ்வாறான விஷயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டும். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் மிக அருமையாகவே உள்ளார். அதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறது உங்களுக்கு தனஸ்தானத்தை பார்க்கறதுனால எப்படியாவது ஏதாவது ஒரு வகையிலாவது பணம் வந்து கொண்டே தாங்க இருக்கும். சமாளிக்கக்கூடிய திறமையை தருவார். இன்று உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனும் செவ்வாயுடன் இணைந்து இருப்பதால் உங்களுடைய தொழிலில் சின்ன சின்ன விஷயங்களில் கொஞ்சம் சற்று காலதாமதமாகலாம். இருப்பினும் இறுதியாக உங்களுக்கே வெற்றி நிகழும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவர் வந்து ஆட்சியுடன் இருப்பு மிக விசேஷம். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவரும் ஆட்சியுடன் இருக்கின்றார். இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு ஆட்சியுடன் இருப்பதனால்தான் நிச்சயமாக பெரிய பெரிய கடனை வைத்து கொண்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களும் எப்படியாவது ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் சமாளிக்கக்கூடிய திறமையை தருகிறார்கள். மற்றும் உங்களுடைய பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சியுடன் இருப்பதால் இந்த பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வரும். இன்று சந்திரனுடைய நிலையும் மிக அருமையாகவே உள்ளதால் கணினித்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு. அவர்களுக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கிடைக்கலாம். பெரிய பெரிய நல்ல விஷயங்கள்லாம் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவரும் மிக அருமையாகவே உள்ளார். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவர் விரயஸ்தானத்தில் ஆட்சி பெறுவதனால இன்று என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா சுப செலவுகளுக்கு ஏற்ற நாளாக உள்ளது. அதாவது வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கலாம். அதன் காரணமாக வெளியூர் செல்வது மற்றும் அந்த பேச்சுவார்த்தை நடத்துவது, இதற்கெல்லாம் கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். அதுவும் உங்களுக்கு நல்ல செலவாகவே அமையும். ஒரு சில தொழில் நிமித்தமாகவும் செலவுகள், அதாவது செலவுகள் என்பது முதலீடுகளாகவும் மாறலாம். இன்றைய தினம் அதாவது உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். நீங்களே ஒரு பெருமிதம் ஆகக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்குங்க.
இன்றைய தினத்தில் நீங்கள் இறைவனை மட்டும் கொஞ்சம் வழிபடுங்கள், பல விதங்களில் நன்மைகள் ஏற்படும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, உங்களுடைய ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். மற்றும் சனியோட நிலையம் மிக அருமையாகவே உள்ளாருங்க. எங்கே இருக்கின்றார் அப்படின்னு பார்க்குறச்ச அவரும் உபஜயஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். ஸோ இன்று நீங்கள் துவங்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் வெற்றிகரமாக முடியுங்க. இன்றைய தினத்தில் அதாவது சுக்கிரனுடைய நிலை லாபஸ்தானத்தில் உள்ளதால் பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் நிகழும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளியூர் பயணங்கள் ஏற்படலாம். இன்று உங்களுடைய தொழிற்ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் செம்மனை முடித்து தர ஏற்றுவாக உள்ளது. ஒரு சிலருக்கு நிரந்தர பணியும் அமையும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது லாபஸ்தானத்தில் புதன் மற்றும் செவ்வாய் கிரகம் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று தனஸ்தானத்தில் சந்திரன் பயணிப்பது மிக விசேஷம். இதன் காரணமாக வரவேண்டிய பணங்களும் வந்து சேரும். மற்றும் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் நிகழும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிட்டும். இன்று உங்களுடைய உறவினரிடம் பேசுவீர்கள். அவர்களால் உங்களுக்கு பலவித நன்மைகள் ஏற்படும். இன்னும் ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்கள் ஏற்படும். இன்றைய தினத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய சில காரியங்களை நடத்தி காட்டுவீர்கள். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சியுடன் இருப்பது மிக விசேஷம். இன்று சந்திரன் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் என்று பார்க்கும்போது ராசியிலேயே பயணிக்கிறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீர் சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ளவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை தருவார். அதாவது உதாரணமாக என்ன மாதிரியான வேலைகள், என்ன மாதிரியான லாபங்கள் என்று பார்க்கும்பொழுது, அதாவது என்ன வேலைன்னு பார்க்கும்போது இந்த பெட்ரோல் பங்க் என்று சொல்லக்கூடிய லிக்விட் ஐட்டம்ஸில் வேலை செய்கிறவர்களுக்கு மற்றும் அது ஓனராக இருப்பவங்களுக்கும் சரி தொழிலாளர்களுக்கும் மிக அருமையான ஒரு காலகட்டம். ஜூஸ் ஷாப் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு மிக அருமையான ஒரு காலகட்டம். நல்ல ஒரு விற்பனை ஏற்பட்டு லாபத்தை அடைவார்கள். இன்றைய தினத்தில் அதாவது வெளிநாடு முயற்சிகள் ஏற்படக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் நீங்கள் நினைத்த இடத்திற்கு செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளது. அதுவும் உங்களுக்கு சாதகமாகவே அமைந்துள்ளதால் முயற்சி செய்யுங்கள். மாணவர்களுக்கு நினைவாற்றல் கூடும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்று சந்திரனுடைய நிலை மிக அருமையாகவே உள்ளதா மற்றும் உங்களுடைய தனஸ்தானத்தில் குரு பகவான் வீற்றிருக்கின்றார். ராசியிலேயே இந்த ராகு பகவான் இருக்கிறதுனால பலவிதமான சிந்தனைகள், இதுவா அதுவா, மற்றவர்களை பற்றின ஒரு சந்தேகிக்கக்கூடிய ஒரு தன்மைகள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து போகும். அடிக்கடி மனசை வந்து குழப்பிக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. உங்களுடைய கலத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனும் மிக அருமையாகவே இருக்கார். அதனால நிச்சயமாக கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள்லாம் சேருவதற்குண்டான வாய்ப்புகளும் உள்ளது. அதே மாதிரி காதல் கன்சிமேட்டம் என்று சொல்வார்கள் திருமணமாகாதவர்களுக்கு. நீங்கள் நினைத்த ஒரு துறையில் நீங்கள் ஈடுபட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நல்லதொரு எதிர்காலம் உண்டு. இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.